அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய எதிரிகளுக்கும் சீமானுடைய எதிரிகளுக்கும் நெற்றி அடி கொடுத்திருக்கக்கூடிய காளியம்மாள் இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது காளியம்மாளிடம் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வியே என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் நீங்க வளர்றது பிடிக்காம தான் உங்களை கட்சியிலிருந்து விலகிட்டாராமே அப்படின்னும், உங்களுடைய தனி விளம்பரம் தேடிக்க கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் உங்க மேல கடுப்பாகி கிட்டத்தட்ட சீமான் காளியம்மாள் மேல பொறாமைப்படுறாரோ அப்படின்ற மாதிரியான வதந்திகளை பார்த்தீங்கன்னா தற்போது ஏகப்பட்ட நெறியாளர்கள் கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை கலைக்கணும் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை குடும்பம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இனிமே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய எதிரிகள் நாம் தமிழர் கட்சியை இந்த மாதிரி வகையில சரிக்கலாம் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது காட்டு தீ போல பரவி அனைத்து தரப்பு மக்களாலுமே நாம் தமிழர் கட்சி என்னப்பா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும், ஏன்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்த வேகத்துக்கு இந்நேரம் சீமான் அவர்கள் முதல்வர் கூட ஆயிருக்கலாமே, எதனால அவருடைய வளர்ச்சி பாதியிலேயே இடைப்பட்டு போயிருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் தற்போது தமிழக மக்கள் சீமானை குறித்த கேள்விகளை அதிக அளவில் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் விலகிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கையில காலில் விழுந்து அவங்கள கட்சிக்குள்ளேயே என்னால் வச்சுக்க முடியாது அப்படின்னும், என்னுடைய வேலை என்ன அப்படின்னா கட்சியை வளர்க்குறது மட்டும்தானே தவிர இந்த மாதிரி ஒரு சில பேர் விலகி போறாங்க அப்படின்றதுனால நான் மனமுடைந்து உக்காந்தேன் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே சோர்ந்து போயிடுவாங்க, அதுக்கப்புறம் கட்சியை வளர்க்கவே முடியாது அப்படின்ற காரணத்தினால அடுத்த கட்ட வேலையாக என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நாங்கள் யோசிச்சுட்டு வந்துட்டு இருப்போம் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஊக்குவிக்கிற மாதிரி தான் தற்போது பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு சீமான் எளிதில் கடந்து சென்றிருந்தாலும் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காளியம்மாளுடைய விலகலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய சரிவை கண்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத உண்மை என்றே பல மக்கள் நம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பல அரசியல் விமர்சகர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க, இந்த ஒரு காரணத்தினால கட்சி எப்போதுமே சோர்ந்து போயிடாது அப்படின்ற விஷயங்களை சொல்லிய பிறகு கூட காளியம்மாள் குறித்த கேள்விகளை அதிகமாக இப்போ வரைக்கும் மக்கள் கேட்டுட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரியும் நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான் இனிமே வலிமை பெற முடியவே முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே நெற்றி அடி கொடுக்கிற மாதிரி தான் தற்போது காளியம்மாள் பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. ஆனால் சீமான் அவர்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரு எதிரி அப்படின்ற ரேஞ்சில் பல பில்டப்பை நிறைய பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பில்டப் எல்லாமே வெறும் பில்டப் தானே தவிர இது உண்மையானு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு ஒரு பாசமுள்ள அண்ணனாகும், நான் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாசமுள்ள தங்கையாக தான் இருந்துட்டு இருக்கே தவிர எங்களுக்குள்ள எந்தவித மன உளைச்சலுமே கிடையாது அப்படின்றத காளியம்மாள் தற்போது ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிச்சயமாக இன எழுச்சி பொதுக்கூட்டத்திலே கூட நான் கலந்துப்பேன் அப்படின்னும், கட்சியிலிருந்து விலகிட்டேனே தவிர நாம் தமிழ் கட்சிக்கு பணியாற்றுவதற்கு நான் எப்போதுமே தயாராக தான் இருப்பேன் அப்படின்றத காளியம்மாள் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. காளியம்மாள் பேரம் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, காளியம்மாள் வேற கட்சிக்கு போயிடுவாங்க அப்படின்னு வதந்தி கிளப்பிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெற்றி அடியாகவே பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.